எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது சிம்ம ராசிக்கான சனிப்பெயர்ச்சி பலன்கள் 2025. பொதுவாக இந்த ஆண்டிற்கான சனிப்பெயர்ச்சி 29 மார்ச் 2025 இரவு 9:44 கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு பூரட்டாத்தி நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் நடக்கிறது. இதுவரை சிம்மத்தை பொறுத்தவரை கண்டகசனியாக இருந்து வந்து தம்பதியரிடையே மனக்கசப்புகள், நட்பு உறவுகளுக்கிடையே பிரிவுகள், கூட்டுத் தொழிலில் சறுக்கல்கள் என இது மாதிரியான பிரச்சனைகளை தந்து வந்தார். இது கண்டகசனியாக இருக்கும்போது ஏற்படக்கூடிய பிரச்சனைகள். தற்சமயம் கலத்தரம் விடுத்து அஷ்டம சனியாக பெயர்ச்சியாகிறார். இதனால் நன்மையும் உண்டு, தீமையும் உண்டு. நன்மை என்று எடுத்துக்கொண்டால் கண்டக சனி விலகுகிறது. அப்படின்னும் போது தம்பதியரிடையே இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். பிரிந்து வாழ்ந்து வந்த தம்பதிகள் ஒன்று சேர்கிறார்கள். அதே சமயம் இழுபறியாக இருந்து வந்த திருமணங்கள் கைகூடும், காதல் கைகூடும், இப்படி இருக்குது. அதே போல் கூட்டுத் தொழிலில் ஏறுமுகத்தில் பயணிப்பீர்கள். இதெல்லாம் கண்டக சனி விலகுவதால் ஏற்படக்கூடிய நன்மைகள். அதே சமயம் அஷ்டம சனி என்னும் போது அது பிரச்சனை அதிகமாகவே தரும் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. என்ன மாதிரியான பிரச்சனைகள் எல்லாம் வரும், அதற்கு தகுந்தாற்போல் நீங்கள் அவங்களுடைய வாழ்க்கை முறைகளை மாற்றி அமைச்சிட்டிங்கன்னா எப்படி தப்பிக்கலாம் அப்படின்னு பார்ப்போம். முதல்ல சமூகத்தில் அவமரியாதை உண்டாகும் என காட்டுகிறது. அப்போ என்ன பண்ணணும்? பொது விஷயங்களில், கிராமமாக இருக்கும்போது ஊர் விஷயங்களில் தலையிடாமல் இருப்பது தேவையில்லாமல் தலையிட வேண்டாம். அதாவது நமக்கு என்று வரும்போது பேசலாம். அதை தவிர்த்து பொதுவாக நாம போய் மூக்கை நுழைப்பது நம்மை தானாக வம்பிழுத்து விட்டுவிடும். அப்போ பொது விஷயங்களில் தலையிடாமல் இருங்கள். அடுத்தபடியாக சிறிய அல்லது பெரிய அளவிலான விபத்துக்கள் நடக்கும் என்று காட்டுகிறது. அப்போ என்ன பண்ணணும்? நாம் நெடுந்தொலைவு பயணத்தை டூ வீலரில் போவதை தவிர்த்து விட வேண்டும். சரி, லோக்கலில் போகிறோம் அப்படின்னு சொன்னால் மெதுவாக போகணும். எப்போ மெதுவாக போக முடியும் அப்படின்னா, நாம் போகிற ஒரு விஷயத்துக்கு ஒரு டைம் இருக்கும். அதுக்கு ரொம்ப கம்மியாக இருக்கும்போது புறப்பட்டால் தான் வேக வேகமாக போவோம் இல்லையா? அப்போ அந்த டைமுக்கு முன்னாடியே புறப்பட்டு மெதுவாக போவது நல்லது. அப்போ அந்த சிறு பெரிய அளவிலான விபத்துகளை தவிர்த்து விடலாம். அடுத்து காவல்துறை நீதிமன்ற படியேறும் நிலைகளை காட்டுகிறது. அது எப்படி? அதுவும் செய்யாத தவறுக்காக அல்லது எப்போதோ செய்த தவறுக்காக அல்லது பழிவாங்கும் நடவடிக்கைகளுக்காக நீங்கள் அந்த மாதிரியான பிரச்சனைகளை அனுபவிக்கக்கூடிய நிலைகளை இது காட்டுகிறது. அப்போது சட்டத்திற்கு விரோதமான எந்த ஒரு விஷயத்திலும் நீங்கள் விலகி இருங்கள். அடுத்து பதவி உயர்வு, சம்பள உயர்வு காலதாமதம் ஆகும். அனைத்து தகுதி இருந்தும் ஏதோ ஒரு காரணத்தை சொல்லி சப்பக்கட்டு கட்டி அது தவிர்க்கப்படும். அல்லது நீதிமன்றம் சென்று அதை வாங்கக்கூடிய நிலைகள் இருக்கும் பட்சத்தில் அது வாய்தா வாய்தா என்று தள்ளி போகக்கூடிய நிலைகளை எல்லாம் இது காட்டுகிறது. அதனால் அதற்கு தகுந்தாற்போல் நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக இருந்து காரியத்தை சாதித்து கொள்ளுங்கள். இது அஷ்டமஸ்தானத்திற்கு சனி போவதால் ஏற்படக்கூடிய நன்மைகள், தீமைகள். நன்மைகள் கம்மி, நன்மைகள் இல்லவென்றே சொல்லிடலாம், தீமைகள் அதிகம். அப்போ அந்த தீமைகளுக்கு எது எது மாதிரியாக நடந்து கொள்ள வேண்டும் என்றதை நம்ம பேசியிருக்கிறோம். அதன்படி நடந்து அஷ்டம சனியினுடைய தாக்கத்திலிருந்து தப்பித்து கொள்ளுங்கள். சரி, பார்வை என்று வரும்போது அவருடைய பார்வை 10இல் பதிகிறது. அப்போது வேலை, தொழில், வியாபாரம் செய்யும் இடத்தில் கண்ணும் கருத்துமாக இருந்தால் அதில் வரக்கூடிய சில பிரச்சனைகளை சமாளிக்கலாம். அதே போல் இரண்டாம் இடத்தில் அவருடைய பார்வை பதிகிறது. பேச்சில் கவனம், நிதானம் தேவை. குடும்ப உறுப்பினர்களிடையே அனுசரித்து செல்லுங்கள். ஐந்தாம் இடத்தில் அவருடைய பார்வை பதிகிறது. அப்போ பிள்ளைகள் உடல்நலத்தில் அதிக விழிப்போடு இருந்து கொள்ளுங்கள். அது சில மருத்துவ செலவினங்களை தரும், கவனமாக இருக்கணும். சரிங்க, அஷ்டம சனி அதே போல் ஒரு பார்வை அனைத்திலுமே ரொம்ப நெகட்டிவாக தான் சிம்மத்துக்கு சொல்லியிருக்கீங்க. பரிகாரம் அப்படின்னா என்ன சொல்லலாங்க அப்படின்னா, நம் தேவைகளுக்கு அன்றி எந்த ஒரு பொது விஷயத்திலும் தலையிடாமல் இருப்பது நல்லது. இருக்கும் இடம் தெரியாமல் அடுத்து 2.5 ஆண்டு காலம் வாழ்ந்து கொள்வது நல்லது. இதுவே பரிகாரம். நன்றி.